ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட எபிரேயருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். மிக அருமையான வசனம். இந்த வசனத்தின் கடைசி பகுதியில் கூட அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கா. மெய்யாகவே நம்முடைய சோதனையில தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த உலகத்துல எல்லா மனிதர்களுக்கும் சோதனை உண்டு. ஆனாலும் உதவி செய்ய இந்த உலகத்துல சோதனையில உதவி செய்ய யாரும் இல்லை. ஆனால் தேவன் சொல்லுகிற வார்த்தை இங்கு என்னவென்றால், அவர் உதவி செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். அவர் எப்படி நமக்கு உதவி செய்கிறார் என்று வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் முதலாவதாக சோதிக்கப்பட்டார். சாத்தானால் அவர் சோதிக்கப்பட்டு அவர் வெற்றியை கண்டதுனால இந்த உலகத்துல நமக்கு சோதனைகள் வருவது சாத்தியமாக இருக்கிறது. ஆனாலும் அந்த சோதனையின் மத்தியில நமக்கு உதவி செய்து அந்த சோதனையிலிருந்து தேவன் நம்மை விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார். அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவுக்கும் சோதனை வந்தது. அந்த நேரத்தில் அவர் வசனத்தை வைத்து அதை ஜெயித்தார். உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை சோதனை இருக்கும் என்றால் நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். ஏனென்றால் அவர் முதலாவதாக சோதிக்கப்பட்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த சோதனையும் ஜெயித்து அவர் சிலுவையில நமக்காக பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார். நமக்காக இரத்தத்தை சிந்தினார். அவர் காயங்களை பட்டார், முள்முடி சூட்டப்பட்டார். இன்னும் அநேக பாடுகள் அந்த சிலுவையில தன் ஜீவனையும் அவர் கொடுத்தார். அப்படிப்பட்ட பாடுகள் பட்டதினாலே நம்முடைய வாழ்க்கையில வருகிற சிறிய பிரச்சனைகள், சோதனைகள், போராட்டங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், கவலைகள், கடன் பிரச்சனைகள், அநேக சோதனைகள் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இன்று ஒவ்வொருவரையும் ஆம் வேதனைப்படுத்தி அழித்து கொண்டிருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட சோதனையில சிக்கி தவித்து வாழ முடியாத ஒரு சூழ்நிலையில வேதனையோடு கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களையும் என்னையும் தேவன் அந்த சோதனையில விட்டு விடாதபடிக்கு அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினால நாம் சோதிக்கப்படும் சோதிக்கப்படும் போது தேவன் நம்மை பார்த்து மிகவும் மன வருந்தி நமக்காக உதவி செய்வதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஏனென்றால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் எல்லாவற்றையும் ஜெயித்ததினால இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனிதனாக பிறந்து அவருக்கு வந்த எல்லா சோதனைகளையும் அவர் எல்லாவற்றையும் ஜெயித்ததினால் நமக்கு வருகிற சோதனை நேரத்துல நமக்கும் தேவன் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்களும் சோர்ந்து போகாதபடிக்கு அந்த உதவி செய்கிற தேவனை ஒவ்வொரு நாளும் நோக்கி கூப்பிடுங்கள். அவர் எப்படி ஜெயம் கொண்டாரோ அதே போல நம்முடைய வாழ்க்கையில் அவர் ஜெயத்தை கொடுக்க வல்லவர், உதவி செய்ய வல்லவர். நாம் தொடர்ந்து அவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது அவருடைய காரியங்களை அவர் வாழ்க்கையில எப்படியெல்லாம் சாத்தானை ஜெயித்தாரோ, சோதனைகளை ஜெயித்தாரோ, எல்லா பிரச்சனைகளையும் ஜெயித்தாரோ, நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில ஜெயிப்பதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்கிற வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை சோதனையில வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் மெய்யாகவே தேவனை நோக்கி நீங்கள் கூப்பிடும்போது தேவன் நமக்காக எத்தனை சோதனைகளை பட்டு பாடுகளை பட்டிருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால், எனக்காக தான் தேவன் சோதிக்கப்பட்டு எனக்காக தான் பாடுபட்டார் என்பதை விசுவாசிக்கும் போது மெய்யாகவே தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற எல்லா சோதனைகளின் மத்தியிலும் அவர் உதவி செய்து உங்களை தேற்றுகிறவராக, ஆற்றுகிறவராக, உங்களுக்கு சகலவித நன்மைகளையும் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட வல்லமையுள்ள தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். மெய்யாகவே உங்களுடைய சோதனையிலிருந்து விடுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் ஆண்டவரே உங்களுடைய வாழ்க்கையில சோதனைகளை பட்டு பாடுபட்டதுனால எங்களுடைய வாழ்க்கையில வருகிற எல்லா சோதனைகளையும் பாடுகளையும் எல்லாவற்றையும் நீர் ஆண்டவரே எங்களுக்கு அந்த நேரத்துல சோதனைப்படுகிற நேரத்துல உதவி செய்து ஒவ்வொரு நாளும் வந்த எல்லா சோதனையின் மத்தியிலும் வெற்றியை நீங்க கொடுத்தீங்களா, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படி செய்ய வல்லவராயிருக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.